Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஷிர்டி மிராக்கிள்ஸ் தான். எந்த மாதிரி நான் வந்து ஷிர்டிக்கு பாபா என்னை அழைச்சாரு அப்படிங்கிற மிராக்கிள் எல்லாம் நான் ஷிர்டி போகும்போதே உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருந்தேன். அதுலேயே சில கண்டினியூஷன் சொல்லியிருந்தேன். அதை தொடர்ந்து அவர் எந்த மாதிரியெல்லாம் குறிப்புகளை கொடுத்து என்னை வர வச்சாருங்கிறதையெல்லாம் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், அதாவது கண்கள் என்னை வந்து தேடி வந்தாலே நான் ஷிர்டி ட்ரிப் வந்து எனக்கு ஃபிக்ஸ் ஆயிடணும் அப்படி சொல்லியிருந்த வீடியோஸ் வந்து பார்க்கல அப்படின்னா நான் லிங்க்கில் தரேன், நீங்கள் அந்த வீடியோவை போய் பாருங்கள். ஆக்சுவலாக ஷிர்டி விட்டு வந்ததுமே எனக்கு வந்து திரும்ப திரும்ப கனவுகள் வந்து வந்துக்கிட்டே இருந்தது. அதில் ரொம்ப முக்கியமாக என்னுடைய லாஜிக் படி என்னுடைய இதில் எப்படி நடக்கும்னா, நான் ஷிர்டியில் இருக்கிற மாதிரி கனவு வந்தால் நான் ஷிர்டி போயிடுவேன் அப்படிங்கிறதான் அர்த்தம். மற்ற நார்மல் டேஸில் எனக்கு வந்து வரவே வராது, ஷிர்டியில் இருக்கிற மாதிரி வராது. பட் அது அல்லாது வேறு ஏதாவது, அதாவது என்னோட சம்மந்தமாக, என்னோட பிரச்சனைகள் சம்மந்தமாக அந்த மாதிரி ஏதாவது ஒன்று டெய்லி வந்து எனக்கு சொல்லிக்கிட்டே இருப்பார், கைட் பண்ணிக்கிட்டே இருப்பார். அது வந்து சின்ன சின்ன குறிப்புகள் வாயிலாக தான் சொல்லுவாரே தவிர்த்து வள வளன்னு பேசுகிற டைப் இல்லை பாபா. இதை நான் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பாபாவை பற்றின மிராக்கிள் சொல்கிறவங்க உண்மையாக உணர்ந்தவங்களுக்கு இது நல்லாவே தெரியும். பாபா வந்து வள வள வளன்னு அப்படியே ஒவ்வொன்றையும் சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டார், மனசுக்குள்ளே அப்படியே பேசிக்கிட்டே இருக்க மாட்டார். ஒரு சின்ன சின்ன குறிப்பு, சின்ன வார்த்தைகள், இன்ட்யூஷன், அப்புறம் வந்து மிஸ்ட்ரியாக பேசுவார் சொல்லியிருக்கேன் இல்லையா, அதாவது சூசகமாக பேசுவார். சூசகமாக அந்த அந்த இதுக்கு அர்த்தம் கண்டுபிடிக்கவே நமக்கு நாளாகும். அந்த மாதிரி தான் பாபா பேசுவாரே தவிர்த்து சும்மா உட்காரு, எந்திரி, அப்படி போ இப்படி போ அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க மாட்டார். இந்த இடத்துல அதை நான் வந்து குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன் உங்கள் எல்லாருக்கும். ஏன்னா மகான்களுக்கு வந்து அது ஒரு யுத்தியாக அவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எனக்கு வந்து ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவுல வந்து நான் போன வாட்டி ஷிர்டி போயிட்டு வந்ததுமே எனக்கு ஒரு கனவு. அதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு, ஒரு சகோதரி வந்து என் வீட்டில் இருக்காங்க சூட்கேஸோட. நான் வீட்டுக்குள்ளே வரும்போது அவங்க என் ஹாலில் உட்காந்துருக்காங்க. என்னம்மா இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு நான் கேட்கும்போது, என்னக்கா நம்ம ஷிர்டி போகணும்ல, உங்களுக்கு ஞாபகம் இல்லையான்னு கேட்குறாங்க அவங்க. அப்போ நான் ஷிர்டி போகணுமா அப்படின்னு நான் கேட்கும்போது அவங்க வந்து லேப்டாப் எடுத்து வச்சுட்டு வேக வேகமாக வேலை செய்கிறாங்க. என்னென்னா, அக்கா நம்ம போகிற எல்லாருக்காகவும் காக்கடா ஆரத்தி புக் பண்ணலாம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. டிக்கெட்ஸ் எல்லாம் அந்த பொண்ணே வந்து புக் பண்ணுறாங்க. லேப்டாப் எடுத்து வச்சுட்டு வேக வேகமாக புக் பண்ணுறாங்க. இந்த மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்தது. இந்த கனவு வந்து எனக்கு உண்மையாலுமே அப்பட்டமாக புரியுது, காக்கடா ஆரத்தி ஷீரடிக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி கனவு வருதுங்கிறது புரியுறதுனாலும் எனக்கு ரொம்ப டவுட் ஆனது என்னென்னா, இப்போ தானே ஷீரடியிலேருந்து வந்தோம் அதுக்குள்ளேயா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸில் எனக்கு வந்து இந்த கனவு வருது. ஆனால் இந்த கனவு வந்து முடிச்சதுமே, நான் கண்ணு விழிச்சதுமே ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணுறேன். ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணதுமே ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணதுமே எனக்கு ஒரு மெசேஜ் தென்படுது. அந்த மெசேஜ் வந்து வழக்கத்துக்கு மாறாக இருந்தது, வித்தியாசமாக. என்னது அப்படின்னா, எப்போவுமே நம்ம வந்து Sai is calling you, Baba is calling to you, calling you to Shirdi, இந்த மாதிரி தானே நம்ம பார்ப்போம். பட் இப்போ ஸ்க்ரீனில் பாருங்கள், சாய் is recalling you அப்படின்னு எனக்கு ஃபேஸ்புக்கில் ஒரு மெசேஜ் பாருங்கள். நார்மலாக ரீகாலிங் அப்படிங்கிற வார்த்தை வந்து வரவே வராது. ஆனால் இது எனக்கு புதுசாக இருந்தது. ஏன்னா ஜஸ்ட் நான் அப்போ தான் ஷிர்டியிலேருந்து வந்து ஒரு ten days to fifteen days தான் ஆகுது. ஃபிஃப்டீன் டேஸில் எனக்கு இப்படி ஒரு கனவு வருது, ஷிர்டிக்கு அகெயின் டிக்கெட் புக் பண்ணுற மாதிரி போகிற மாதிரி கனவு வருது. அந்த கனவுக்கு என்ன அர்த்தம்னு யோசிக்கும்போது கண்ணை வந்து தொடச்சிக்கிட்டு ஃபோனை ஓப்பன் பண்ணதும் சாய் is recalling you அப்படிங்கிறது வந்து வழக்கத்துக்கு மாறான ஒரு மெசேஜ். பட் ரொம்ப ஆப்டாக இருந்தது, சூட்டபிளாக இருந்தது எனக்கு. அப்போ நான் உன்னை திரும்பவும் கூப்பிட போகிறேன் அப்படின்னு, அதுவும் குறுகிய காலத்தில் நான் உன்னை திரும்பவும் கூப்பிட போகிற போகிறேன் அப்படிங்கிறதானே இந்த மெசேஜுக்கு அர்த்தம். இது எனக்கு ஷாக்கிங்காக இருந்தது. இதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து சா அவங்க சாந்தி அக்கா வந்து எங்கள் வீட்டுக்கு வராங்க. அவங்க கையில் அந்த டேட்டூவில் கண்ணை பார்க்குறேன். அதுக்கப்புறம் வந்து டிக்கெட்ஸ் எல்லாம் நாங்கள் புக் பண்ணுறோம், ஷிர்டிக்கு போகிறோம். அண்ட் அந்த சத்யநாராயணா பூஜாவை வந்து புக் பண்ணுற மாதிரியான ரெசிப்ட் கனவு, இது எல்லாமே எனக்கு இந்த கனவுக்கு அப்புறம் தான் வந்தது. அதே போல் இந்த கனவுக்கு அப்புறம் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த மெசேஜஸ் எல்லாம் எங்களுக்கு வந்துக்கிட்டே இருந்தது. எனக்கு இல்லை, எனக்கும் நான் கனவுல பார்த்தா அந்த பொண்ணுக்கும் பேக் your packs அப்படின்னு சொல்லிட்டு கனவு வந்து வர ஆரம்பிச்சுது. அவங்களும் லாஸ்ட் டைம் எங்கள் கூட ஷிர்டிக்கு வந்தவங்க தான். வந்தவங்க எல்லாருமே திரும்பவும் வந்தாங்க. ஸோ இதுலேருந்து பாபா என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்கள் எல்லாரும் திரும்பவும் வரணும் அப்படிங்கிற அந்த குறிப்பை எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே கொடுத்துருக்காரு. ஸோ அதுக்கு இப்படி தான் அந்த ஷிர்டி ட்ரிப் ஃபிக்ஸ் ஆகுது. ஒவ்வொரு தடவையும் ஷிர்டி போகும்போது ஷிர்டி மண் காலில், ஐ மீன் ஷிர்டி மண்ணில் கால் எடுத்து வைக்கும்போது நான் எல்லோ கலர் ட்ரெஸ் தான் போட்டு போவேங்கிறது ஒரு சங்கல்பமாக எடுத்திருந்தேன். இந்த வாட்டி நான் வந்து நம்ம ட்ரெஸ் புது ட்ரெஸ் எல்லாம் வாங்க வேண்டாம், இருக்கிற ட்ரெஸ்ஸையே, இருக்கிற பழைய எல்லோ கலர் ட்ரெஸ்ஸையே நம்ம வந்து திரும்பவும் போட்டு போகலாம் அப்படின்னு தான் நான் வந்து ஐடியா பண்ணி வச்சுருந்தேன். இதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. எனக்கு எல்லோ பிடிக்காது, அதனால் அடிக்கடி புது ட்ரெஸ் எடுத்து எல்லோ கலரில் புது ட்ரெஸ் எடுத்து நம்ம வந்து தேவையில்லாமல் மஞ்சள் கலரில் கலெக்ஷன்ஸை சேர்த்திக்க வேண்டாம் அப்படின்னு எனக்குள்ள ஒரு எண்ணம். அதனாலேயே நான் வந்து புதுசாக ஒரு மஞ்சள் கலர் ட்ரெஸ் வாங்க வேண்டாம் அப்படின்னு நான் டிசைட் பண்ணுறேன். அப்படி நம்ம டிசைட் பண்ணும்போது பாபா சும்மா விடுவாரா? விடலை. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா லாஸ்ட் வீடியோவில், கையில் வந்து பாபாவுடைய கண்களை வந்து டேட்டுவாக கொத்திருக்காங்கன்னு. அவங்க வந்தபோது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, திடீர்னு ஒரு நாள் வீட்டுக்கு வந்தாங்க, திரும்பவும் வந்தாங்க. வந்தபோது எனக்கு சர்ப்ரைஸாக ஒரு மஞ்சள் கலர் சுடிதார் வாங்கிட்டு வராங்க. கேட்டபோது பாபா வந்து இது உங்களுக்கு வாங்கி கொடுக்க சொன்னார், நீங்கள் ஷீரடி வரும்போது இந்த ட்ரெஸ்ஸை தான் போட்டு வரணும், உங்களை கேட்காம நான் வாங்கிட்டு வந்துட்டேன், இதை நீங்கள் ஏற்றுக்கணும், பாபா கிட்ட கேட்டு தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், நீங்களும் வேணாலும் பர்சனலாக பாபா கிட்ட கேட்குறதுனா கேட்டுக்கோங்க, ஆனால் இதை வாங்க மறுக்காதீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு எல்லோ கலர் சுடிதார் வாங்கிட்டு வராங்க. இதை வந்து என்னால் எனக்கு அன்றைக்கி ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா நம்ம வாங்கக்கூடாது, புதுசு வாங்க வேண்டாம் அப்படின்னு யோசித்த போது வழியே ஒரு பக்தர் தேடி கொண்டு வந்து மஞ்சள் கலர் சுடிதார் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதையும் பாபா தான் வாங்க சொன்னார் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அவங்களுக்காக ட்ரெஸ் வாங்க போனபோது பிரீத்திக்கு ஒன்று வாங்கி கொடு அப்படின்னு இன்ட்யூஷனாக அவங்களுக்கு சொன்ன மாதிரி இருந்திருக்கு. ஸோ இவங்க வாங்கியிருக்காங்க. வீட்டுக்கு வந்துட்டாங்க. கொண்டு வந்து கொடுத்ததும் அதை என்னால் மறுக்க முடியலை, அதனால் நான் வாங்கிட்டேன். ஆனால் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் வந்து அனாவசியமாக யார்கிட்ட இருந்தும் எதையும் நான் வாங்க மாட்டேன். அப்படியே ஏதாவது நான் வாங்குற மாதிரி இருந்தாலும் நான் கண்டிப்பாக பாபா கிட்ட கேட்டு தான் நான் அதை வாங்குவேன். இப்போ நீங்கள் ஒரு பார்சல் அனுப்பணும் அப்படின்னு அட்ரஸ் கேட்டால் கூட நான் பாபா கிட்ட கேட்டு தான் நான் அட்ரஸே அனுப்புவேன். ஏன்னா என் பாபாவை பொறுத்த வரைக்கும் நான் வந்து யாருக்கிட்டையும் எதையும் வாங்கக்கூடாது அப்படின்னு என்னை ரொம்ப முன்னாடி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ எனக்கு அவர் பேரை சொல்லி யாருக்கிட்ட இருந்தும் எதுவும் வாங்கவே பிடிக்காதுங்கிறனாலேயே நான் அதை பண்ணவே மாட்டேன். அதனால் அவருடைய சம்மதம் எனக்கு தேவையாக இருந்தது. இவங்க ட்ரெஸ் வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் போனதுக்கப்புறம் நான் பாபா கிட்ட கேட்குறேன், இந்த ட்ரெஸ் நீங்கள் தான் வாங்கி தர சொன்னீங்களா? இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய சம்மதம் இல்லாமையே நான் இந்த ட்ரெஸ்ஸை வாங்கிட்டேன், கை நீட்டி வாங்கிட்டேன், இதை நான் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா எனக்கு உங்கள் சம்மதம் வேணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். கேட்டபோது சத்சரிதம் தான் நமக்கு இல்லையா? சத்சரத்தில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா தாசகனு மகாராஜ் வந்து இவங்க இவரோட போய் வேலைக்காரி பெண்ணுக்கு பட்டு பாவாடை வாங்கி தருவாங்க இல்லையா, புது பட்டு பாவாடை, அந்த பேஜ் வருது. ஸோ வேலைக்காரி பெண்ணுக்கு புது பட்டு பாவாடை வாங்கி கொடுத்த மாதிரி எனக்கு புது ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்காரு பாபா. ஸோ இது கரெக்டாக எனக்கு மேட்ச் ஆச்சு. இந்த புது ட்ரெஸ் எனக்கு தானா, நான் இதை தைச்சு போட்டுக்கிட்டுமா அப்படின்னு நான் பாபா கிட்ட சம்மதம் கேட்குறேன். கேட்டபோது அந்த வேலைக்காரி பெண்ணுக்கு பட்டு பாவாடை சாப்டர் எனக்கு வந்து காட்டுறாரு. சந்தோஷமாக தைக்க கொடுத்துட்டேன். தைச்சு நான் போட்டு போகிறேன். நீங்கள் பாருங்கள் ஸ்க்ரீனில், நான் எக்ஸாக்டாக எந்த எல்லோ கலரில் நான் போட்டிருக்கேனோ எக்ஸாக்டாக அதே எல்லோவில் பாபா இருந்தார். ஆக்சுவலாக இது வரைக்கும் நான் எவ்வளவோ எல்லோவில் போட்டு போயிருக்கேன். ஆனால் இதுதான் ஆக்சுவலாக அவருக்கு பிடிச்ச எல்லோ. நான் இந்த எல்லோவை பார்த்தேன்னா வாங்க மாட்டேன். ஏன்னா எனக்கு இது பிடிக்காது. நம்ம கலருக்கு நம்ம கொஞ்சம் டார்க் காம்ப்ளெக்ஷனில் இருக்கோம், என்னுடைய அந்த டார்க் ஸ்கின்னுக்கு இது வந்து நல்லா இருக்காது அப்படின்னு எனக்குள்ள ஒரு ஒரு இது, அதனால் நான் வாங்க மாட்டேன். அவருக்கு தெரியும் இவ எப்படியும் இந்த கலர் வாங்க மாட்டான். நான் வந்து கொஞ்சம் லைட் கலர், வெந்தய கலர், டீசெண்டான எல்லோ கலர் இந்த மாதிரி தேடுவேன். ஸோ இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஆக்சுவலாக இவருக்கு பிடிச்ச எல்லோனா இதுதான், இந்த கலரில் என்கிட்ட இல்லை. அவருக்கு எந்த கலர் பிடிக்குமோ அந்த கலரில் அவங்க மூலியமாகவே எனக்கு வாங்கி கொடுத்து ஃபர்ஸ்ட் டைமாக நான் ஷீரடி போட்டு போகிறேன். இதுதான் முதல் தடவை எக்ஸாக்டாக பாபா எந்த எல்லோ கலரில் இருந்தாரோ அதே எல்லோ கலரில் நான் இருந்தேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இல்லைன்னா கொஞ்சம் மிஸ்மேட்ச் எப்படியும் ஆகும்.
அண்டு
அது மட்டும் இல்லை, அன்னைக்கு அன்னைக்கு அதுக்கு அடுத்த நாள் வந்து அவர் யாரு கூடயுமே மேட்ச் பண்ணல. பட் மிராக்கல் ஒன்று வந்து செம்ம மிராக்கல் ஒன்று நடந்தது. அதுக்கு அடுத்த நாள் நான் உள்ளே ஷூட் பண்ண அன்னைக்கு அண்டு நான் ட்ரெயினில் இருந்தபோது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட மூணு நாள் தொடர்ந்து வந்து எனக்கும் அவருக்கும் ட்ரெஸ் சேமாக இருந்தது. நான் அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வைக்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ நான் சொல்ல வர விஷயம் என்னென்னா, அவர் வந்து நிறைய யுத்திகளை கடைப்பிடிப்பார். சின்ன சின்ன குறிப்புகளோட தான் பேசுவார், சூசகமாக தான் பேசுவார்.
அண்ட் இந்த
ட்ரிப்பில் ரொம்ப ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுங்களா? நாங்கள் முப்பத்தி ஒரு பேர் போனோம். முப்பத்தி ஒரு பேருக்கு நாங்கள் டிக்கெட் புக் பண்ண போன போது அந்த டிக்கெட்டே பார்த்திங்கன்னா எல்லாமே ரிசர்வ்ட் ஆயிடுச்சு. கரெக்டாக முப்பத்தி ஒரு சீட்டு தான் இருந்தது. ஸோ இதெல்லாம் வந்து வேறு லெவலில் பாபா பண்ணியிருந்தார். எப்படின்னா முப்பத்தி ஒரு சீட்டு தான் இருக்குது. அதனால தான் அவர் முப்பத்தி ஒரு பேருக்கு மேலே என்னை வந்து ஆள் சேர்க்கவே விடலை, நானும் எடுக்கலை. அது நல்லதாக போச்சு. நான் வந்து கோதுமை விரதம் இருந்தேன். அண்டு அங்கே பூரி சாப்பிட்டு தான் நான் விரதத்தை விடணும் அப்படின்னு சொல்லி பாபா கிட்ட கேட்டேன். நான் கேட்ட மாதிரியே ஷீரடியில் இறங்கி அடுத்த நாள் பார்த்திங்கன்னா எங்கள் நாங்கள் அரேஞ்ச் பண்ண கேட்ரிங்லேயே நான் மெனு செலக்ட் பண்ணவே இல்லை. அவராகவே திடீர்னு என்ன சொன்னாருன்னா, நாளைக்கு வந்து நான் பூரி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்ரிங்கில் எங்களுக்கு பூரி போட்டாங்க. அது நாங்கள் டிசைட் பண்ண மெனு கிடையவே கிடையாது. ஆனால் எங்களை கேட்காமையே அவர் போட்டார். அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நான் பூரி சாப்பிட்டு தான் கோதுமை விரதத்தை விடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அண்ட் ஷீரா கேட்டிருந்தேன், ஷீரா பூரி ரெண்டுமே எனக்கு பாபா கொடுத்தாரு. அண்டு நான் வந்து இந்த வருஷம் இந்த வாட்டி நான் விரதம் ஸ்வீட் விரதம் கடைப்பிடித்தேன். என்னென்ன விரதம் இருந்தேன்னா, கோதுமை விரதம், ஸ்வீட் விரதம், கத்திரிக்காய் அண்ட் பாவக்காய், இந்த நாலு விரதம் இருந்தேன். இதில் வந்து கோதுமை விரதத்தை நான் பூரி சாப்பிட்டு தான் விடுவேன்னு சொன்னேன், கிடச்சிது. அண்ட் ஸ்வீட் விரதம் வந்து நான் இந்த மா இந்த மாதம் ஃபுல்லாக இந்த விரதத்தில் நான் அதிகமாக சாப்பிட்டது பேர்ச்சம்பழம். அப்படி நான் விரதம் விடும்போது என்னுடைய எனக்கு பாபா முதல் முதல்ல கொடுத்ததே ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டு தான். அந்த பேர்ச்சம்பழம் முந்திரி திராட்சையில் செய்வாங்களா அந்த லட்டு தான் எனக்கு துவாரகாமாயில கிடச்சிது. அதை தான் முத முதல்ல நான் சாப்பிட்டு நான் விரதம் விட்டேன். ஏன்னா நான் பேர்ச்சம்பழம் தான் நிறையா சாப்பிட்டேன். இந்த வாட்டி என்னோடய ஸ்வீ ஸ்வீட் கிரேவிங்ஸை அதுதான் தணிச்சது. ரெண்டாவது நான் கத்திரிக்காய் விரதமும் இருந்தேன். ஏன்னா எனக்கு கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்கும். ஸோ நியாயமாக எனக்கு பிடிச்சதை ட்ராப் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சேன். அதனால் நான் கத்திரிக்காய் விரதமும் இருந்தேன், பாவக்காய் விரதமும் இருந்தேன். இதில் நான் வந்து பாபா கிட்ட கேட்கவே இல்லை எனக்கு நீங்கள் வந்து அங்கே கத்திரிக்காய் கொடுக்கணும்னு. ஏன்னா எனக்கு தெரியும் ஷீரடியில் கத்திரிக்காயெல்லாம் கிடைக்க வாய்ப்பே கிடையாதுன்னு. நான் ஷீரடி போயிட்டு வந்து வீட்டில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நான் டிசைட் பண்ணுறேன். பட் சர்ப்ரைசிங்லி என் கூட வந்த ஒரு அக்கா வந்து ட்ரெயினில் சாப்பிட்றதுக்காக சப்பாத்திக்கு கத்திரிக்காய் தொக்கு செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. அதை எனக்காக சேவ் பண்ணி வச்சுட்டு கரெக்டாக நான் ஷீர்டியில் சாப்பிடும்போது கேன்டீனில் கொண்டு வந்து என் கையில் கொடுக்குறாங்க. நீங்கள் கத்திரிக்காய் விரதம்ல இந்த கத்திரிக்காய் சாப்பிடுங்க, ஓப்பன் பண்ணி பாருங்கள் உள்ளே என்ன இருக்குன்னு. ஓப்பன் பண்ணால் கத்திரிக்காய் இருக்குது. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஷீரடியில் வச்சு நான் வந்து கத்திரிக்காய் சாப்பிட்டேன்னா நீங்கள் நம்புவீங்களா? எஸ், எனக்கு கத்திரிக்காய் கிடச்சிது. கத்திரிக்காய் கொடுத்தாரு அவர். எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கும் கத்திரிக்காயே. ஆனால் பாருங்கள், அவங்க ட்ரெயினில் சாப்பிட்றதுக்காக நல்லா புளி ஊற்றி கத்திரிக்காயில் தொக்கு மாதிரி செஞ்சு கொண்டு வந்தாங்க. நான் விரதம்னு தெரிஞ்சு அவங்க எனக்காக எனக்கே தெரியாமல் எடுத்து வச்சுருந்துருக்காங்க. நான் ஷீரடியில் சாப்பிடும்போது என்னைக்கு இறங்குனமோ அன்னைக்கு ராத்திரி பாபாவை பார்த்துட்டு வந்துட்டு சேஜாரத்தி முடித்து நான் நைட்டு சாப்பிட்றேன். இட்லிக்கு நான் கத்திரிக்காய் தொக்கு வச்சு சாப்பிட்டேங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்டு என்னோடய ஸ்வீட் விரதம், கோதுமை விரதம், கத்திரிக்காய் விரதம், மூணு விரதத்தையும் நான் ஷீரடியில் தான் விட்டேன். அண்டு கத்திரிக்காய் சாரி பாவக்காய் விரதம் வந்து நான் வீட்டுக்கு வந்து தான் சாப்பிட்டேன். ஏன்னா பாவக்காயெலாம் அங்கே நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி பர்ஃபெக்டாக பிக்சர் பர்ஃபெக்டாக ஒவ்வொன்றையும் கவனிச்சார். பொண்ணுக்கு வந்து கத்திரிக்காய் பிடிக்கும், நமக்காக அவர் கத் கத்திரிக்காய் சாப்பிடாம இருந்திருக்கா. அண்டு நம்ம சொன்ன மாதிரி எல்லோ கலர் சுடிதாரில் வந்துட்டா. அண்டு நான் டேட்ஸ் சாப்பிட்டேன், அதனால் டேட்ஸ் லட்டு கொடுத்தாரு. பூரி சாப்பிட்டு தான் விரதம் விடுவேன் அப்படின்னு சொன்னேன், பூரி கொடுத்துட்டாரு. அண்டு ஷீரா வேணும், ஷீரா சாப்பிட எனக்கு சாப்பிடணும்னு சொன்னேன், ஷீராவும் கொடுத்துட்டாரு. அட் லாஸ்ட் கத்திரிக்கான்னு எல்லாத்தையும் கொடுத்து தான் என் விரதத்தை முடிச்சு வச்சார். இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் கவனிக்கிறவர் தான் பாபா. நான் சொல்லியிருக்கேன், அங்கே இறங்கிட்டோன்னா நம்ம சுவாசிக்கிற காற்று கூட சாய் தான். அதனால் தூணிலும் துரும்பிலும் செல்லிலும் ஒவ்வொரு அணுக்களிலும் அவர் இருக்காருங்கிறத நம்ம மறந்துடவே கூடாது. இதுதான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டது. இன்னும் எக்கச்சக்கமான மிராக்கல்ஸ் இருக்குது. என் கூட வந்த எல்லாருக்கும் நிறைய கனவுகள், நிறைய மிராக்கல்ஸ் நடந்திருக்கு. அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். இணைந்திருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஜெய் சாய்ராம்.